வணக்கம். இன்னைக்கு நாம லூயிஸ் ஹே எழுதின "Heal Your Body" புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இது ஒரு வித்தியாசமான பார்வைங்க. நம்ம எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அப்புறம் உடம்புல வர்ற நோய்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க.
சரி.
சோ இந்த புத்தகத்துல சொல்ற மாதிரி இந்த மெட்டாபிசிக்கல் காரணங்கள் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்மளோட அலசல்.
கரெக்ட். மெட்டாபிசிக்கல் காரணம்னா அதாவது உடம்புல தெரியிற பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிற மனசு சம்பந்தப்பட்ட இல்லனா உணர்ச்சி சம்பந்தப்பட்ட காரணம்னு வச்சுக்கலாம்.
ஓ.
இந்த புத்தகம் ஒவ்வொரு உடல் பிரச்சனைக்கும் இந்த மாதிரி ஒரு சாத்தியமான காரணம் இருக்கலாம்னு சொல்லுது.
கேட்கறதுக்கே சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த புத்தகத்தோட அமைப்பு எப்படி? ஒரு குறிப்பிட்ட ஃபார்மேட்லயே விஷயங்களை சொல்றாங்களா?
ரொம்ப தெளிவா ஒரு அமைப்பு இருக்கு. முதல்ல ஒரு உடம்புல இருக்கிற பிரச்சனை, அப்புறம் அதுக்கு மன ரீதியா என்ன காரணம் இருக்கலாம் அப்படின்னு ஒரு விளக்கம்.
சரி. ம்.
கடைசியா அந்த மனநிலைய மாத்துறதுக்கு ஒரு புதிய சிந்தனை முறை, இல்லைன்னா ஒரு அஃபர்மேஷன், ஒரு உறுதிமொழி மாதிரி.
ம். ம்.
இதுதான் அதோட பேசிக் ஸ்டைல்.
புரியுது புரியுது. சரி, அப்போ சில உதாரணங்கள் வச்சு இதை இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாமா? எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சளி, கோல்ட்ஸ் பத்தி என்ன சொல்றாங்க?
சளிக்கு புத்தகம் சொல்ற காரணம் என்னன்னா, ஒரே நேரத்துல நிறைய விஷயங்கள் நடக்கிறது.
ஆமா.
அப்புறம் மனக்குழப்பம், சின்ன சின்ன மனக்காயங்கள், அதாவது குட்டி குட்டி வருத்தங்கள், எரிச்சல்கள்னு வச்சுக்கோங்களேன்.
இது நிறைய பேருக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். சில சமயம் பாருங்க, பயங்கர ஒர்க் லோடு, டென்ஷன் இருக்கும்போது சட்டுன்னு சளி பிடிச்சுக்கும். நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு தொடர்பு தான் இது சொல்ல வருது போல.
அதேதான், மிகச்சரியா சொன்னீங்க. அந்த மனநிலைய மாத்த, அதாவது அந்த கன்ஃபியூஷன், அந்த பிரஷர், அதை மாத்த புத்தகம் சொல்ற இந்த புதிய சிந்தனை முறை என்னன்னா, நான் என் மனசை அமைதிப்படுத்தி ஓய்வெடுக்க அனுமதிக்கிறேன்.
சொல்லுங்க.
தெளிவும் நல்லிணக்கமும் எனக்குள்ளேயும் என்னை சுத்தியும் இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு.
ஓ, இது மன அமைதியையும் எல்லா கண்ட்ரோல்ல இருக்கிற நம்பிக்கையும் சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். மன அமைதியை தேடுறது, நிலைமை கண்ட்ரோல்ல இருக்குன்னு நம்புறது, அதான்.
அப்போ அந்த அடிப்படை சிந்தனை முறையை மாத்துறது தான் இங்க முக்கியம் போல. வெறும் அறிகுறியை மட்டும் பார்க்காம அந்த மூல காரணமான மனநிலையை மாத்துறதுல கவனம் இருக்கு.
நிச்சயமா, அதுதான் மெயின் ஃபோக்கஸ். இன்னொரு உதாரணம் பார்ப்போம். தலைவலி, ஹெடேக்ஸ்.
ஓகே.
இதுவும் ரொம்ப காமன் இல்லையா?
ஆமா.
இதுக்கு புத்தகம் சொல்ற காரணம் தன்னைத்தானே செல்லாததாக்குதல்.
என்னது?
ஆமா, அதாவது நம்மள நாமே குறைச்சு மதிப்பிடுறது, தன்னை பற்றிய சுய விமர்சனம், அப்புறம் பயம்.
நம்மள நாமளே குறை சொல்லிக்கிற பழக்கம் அது நிறைய பேர்கிட்ட இருக்கு. அது தலைவலியா வெளிப்படலாம்ங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாலாம் இருக்கு.
ஆமா, சுய விமர்சனங்கிறதே ஒரு வகையான மென்டல் ஸ்ட்ரெஸ் தானே.
உண்மைதான்.
அத ஹேண்டில் பண்ண அவங்க சொல்ற புதிய சிந்தனை முறை, நான் என்ன நேசிக்கிறேன், ஏத்துக்கிறேன், நான் என்ன அன்போட பாக்குறேன், நான் பாதுகாப்பா இருக்கேன் அப்படிங்கிறது.
ஓஹோ,
தன்னை திட்டுறதை நிறுத்திட்டு செல்ஃப் லவ், செல்ஃப் அக்செப்டன்ஸ் இத வளர்த்துக்கிட்டா அந்த டென்ஷன் குறையும்னு இந்த பார்வை சொல்லுது.
இந்த மாதிரி தனிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாம பெரிய சிஸ்டம்ஸ், உடல் அமைப்புகளை பத்தியும் இதே மாதிரி பேசுதா புத்தகம்? உதாரணத்துக்கு முதுகு வலி ரொம்ப காமனாச்சே.
பேசுது பேசுது. உடல் அமைப்புகளையும் இதே ஆங்கிள் தான் பாக்குது. முதுகு, பேக், அது பொதுவா வாழ்க்கையோட ஆதரவை குறிக்குதான்.
வாழ்க்கையோட ஆதரவா? இது ஒரு பவர்ஃபுல் இமேஜ் மாதிரி இருக்கு.
ஆமா இல்லையா? நம்மள தாங்கி பிடிக்கிற முதுகு வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற சப்போர்ட்டோட கம்பேர் பண்றாங்க.
அப்போ முதுகோட வேற வேற பகுதியில வர்ற வலிக்கு வேற வேற மாதிரி சப்போர்ட் குறைபாடு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்களா?
சரியா சொன்னீங்க. உதாரணத்துக்கு மேல் முதுகு வலி, அப்பர் பேக். இதுக்கு காரணம் உணர்ச்சி பூர்வமான ஆதரவு இல்லாம இருக்கிறது. அதாவது போதுமான அன்பு கிடைக்கலைங்கிற ஃபீலிங், இல்லனா நாமளே அன்பு கொடுக்க தயங்குறது.
ஓ,
இதுக்கு சொல்ற அஃபர்மேஷன், நான் என்னை நேசிக்கிறேன், ஏத்துக்கிறேன், வாழ்க்கை என்னை ஆதரிக்குது, நேசிக்குது அப்படின்னு. இது தன்னை நேசிக்கிறதையும் லைஃப் சப்போர்ட் பண்ணுங்கிற நம்பிக்கையும் சொல்றது.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்ப நடு முதுகு வலி, மிடில் பேக்.
நடுமுதுகு வலிக்கு காரணம் குற்ற உணர்வு, கில்ட் ஃபீலிங், அப்புறம் கடந்த காலத்திலே சிக்கிக்கிட்டு இருக்கிறது.
ஓ, பழைய விஷயங்களே நினைச்சு வருத்தப்படுறதா?
ஆமா ஆமா, செஞ்ச தப்புக்காக வருத்தப்படுறது, இல்லனா பழையதையே யோசிச்சுட்டு இருக்கிறது, இதெல்லாம் காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இதுக்கான புதிய சிந்தனை முறை நான் கடந்த காலத்தை விடுவிக்கிறேன், என் மனசுல அன்போட முன்னாடி போக நான் சுதந்திரமா இருக்கேன்.
என்னது?
இது மன்னிக்கிறதையும் பிரசன்ட்ல வாழ்றதையும் என்கரேஜ் பண்ணுது.
ஓ, அப்படியா சங்கதி. கீழ் முதுகு வலி, லோவர் பேக், இதுதான் நிறைய பேரை பாடாப்படுத்துதே.
உண்மைதான். இதுக்கு சொல்ற சாத்தியமான காரணம் பணத்தை பத்தின பயம், நிதி ஆதரவு இல்லாம போயிடுமோங்கிற பயம்.
அடா,
அதாவது எக்கனாமிக் செக்யூரிட்டி பத்தின கவலைகள் லோவர் பேக் பெயினை உண்டாக்கலாம்னு சொல்றாங்க.
நம்புற மாதிரி இல்லையே, ஆனா யோசிக்க வைக்குது.
இதுக்கு சொல்ற அஃபர்மேஷன், நான் வாழ்க்கையோட ஓட்டத்தை நம்புறேன், எனக்கு தேவையானதெல்லாம் எப்பவும் பார்த்து கொள்ளப்படும், நான் பாதுகாப்பா இருக்கேன்.
லைஃப் மேல ஒரு நம்பிக்கை வைக்க சொல்றாங்க, தேவைகள் பூர்த்தியாகும்னு நினைக்க சொல்றாங்க.
ஆமாம்.
ஆஹா, முதுகுனா மொத்தமா லைஃப் சப்போர்ட். அதோட ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு விதமான சப்போர்ட் பிரச்சனையோட உணர்ச்சி, பாஸ்ட், பணம் கனெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. இது ஒரு கவனிக்க வேண்டிய பார்வை. பாதங்கள் பத்தி, ஃபீட், அதை பத்தி இதே மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்கு. பாதங்கள் தான் நம்மள முன்னாடி நகர வைக்குது இல்லையா?
ஆமா.
அதனால அது புரிதலை குறிக்குதான், அண்டர்ஸ்டாண்டிங். குறிப்பா நம்மள பத்தி, வாழ்க்கைய பத்தி, பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் பத்தின புரிதல்.
சரி.
பாதங்கள்ல பிரச்சனை வர்றதுக்கு காரணம் எதிர்காலத்தை பத்தின பயம் அல்லது வாழ்க்கையில முன்னாடி போக தயக்கம்.
அதாவது நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க பயந்தாலோ, ஃபியூச்சரை பத்தி பயம் இருந்தாலோ அது கால்ல பிரச்சனை பண்ணும்னு சொல்றாங்களா?
அப்படிதான் புத்தகம் சொல்லுது. அதுக்கான புதிய சிந்தனை முறை, என் புரிதல் தெளிவா இருக்கு, காலத்துக்கேத்த மாதிரி மாற நான் தயாரா இருக்கேன், நான் பாதுகாப்பா இருக்கேன்.
மாற்றத்தை ஏத்துக்கிட்டு நம்பிக்கையோட முன்னாடி போகணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
நாம இப்ப பார்த்ததெல்லாம் சளி, தலைவலி, முதுகு, பாதம், இது ஓரளவுக்கு லாஜிக்கலா கனெக்ட் பண்ற மாதிரி தெரியுது. இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா இல்ல ஆழமான கனெக்ஷன்ஸ் ஏதாவது இந்த புத்தகத்துல இருக்கா?
நிச்சயமா இருக்கு. சிலது நம்மள ரொம்ப யோசிக்க வைக்கும். உதாரணத்துக்கு அலர்ஜிஸ், ஒவ்வாமை.
ஓ, அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு புத்தகம் கேக்குற கேள்வி என்னன்னா, நீங்க யாருக்கு அலர்ஜிக்கா இருக்கீங்க?
To whom are you allergic?
என்னது? ஆமா. அல்லது உங்களோட சொந்த சுய மதிப்பு நீங்களே மறுக்கிறது.
இது ரொம்பவே வித்தியாசமா இருக்கே. ஒருத்தர் மேல இருக்கிற வெறுப்பு இல்ல நம்ம நம்மளே மதிக்காதது அலர்ஜியா வெளிப்படுமா? இது நிஜமாவே மெட்டாபிசிக்கல் பார்வை தான்.
ஆமா, இது நம்ம உணர்ச்சிகளுக்கும் உடம்போட ரியாக்ஷன்ஸ்க்கும் இருக்கிற தொடர்ப ரொம்ப சீரியஸா பாக்குது. இதுக்கான புதிய சிந்தனை முறை.
சொல்லுங்க.
உலகம் பாதுகாப்பானது, நட்பானது, நான் பாதுகாப்பா இருக்கேன், நான் வாழ்க்கையோட அமைதியா இருக்கேன்.
நம்ம சுத்தி இருக்கிற உலகத்தோட, மனுஷங்களோட இணக்கமா வாழ மனநிலையை வளர்த்துக்க சொல்றாங்க.
ஆமா.
கவலை, ஆங்ஸைட்டி, அதை பத்தி என்ன சொல்றாங்க? இதுவும் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கிற ஒரு பிரச்சனையாச்சே.
கவலைக்கு காரணம் வாழ்க்கையோட ஓட்டத்தையும் செயல்முறையும் நம்பாதது.
ஓ, கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது.
ஆமா, எதிர்காலத்தை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது, இயற்கையா நடக்கிறத நம்ப மறுக்கிறது, இதுதான் கவலையை உண்டாக்குதுன்னு சொல்றாங்க. இதுக்கு சொல்ற அஃபர்மேஷன், நான் என்ன நேசிக்கிறேன், ஏத்துக்கிறேன், வாழ்க்கையோட செயல்முறைய நம்புறேன், நான் பாதுகாப்பா இருக்கேன்.
இது ஒரு மாதிரி சரண்டர் ஆகுறது, ட்ரஸ்ட் பண்றது, அதோட முக்கியத்துவத்தை சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, நம்பிக்கை, சரணடைதல், இது ரெண்டும் முக்கியங்கிறாங்க.
கேன்சர் மாதிரி ரொம்ப சீரியஸான நோய்களுக்கும் மனரீதியான காரணங்கள் இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுதா? இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா அணுகணும். இது ஒரு மெடிக்கல் அட்வைஸ் இல்ல. நாம இந்த புத்தகத்தோட பார்வையை மட்டும்தான் இங்க பேசுறோம்னு நீங்களும் நானும் தெளிவுபடுத்திடலாம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம டாக்டர்கள் இல்ல, இந்த புத்தகத்துல இருக்கிற தகவலை தான் அலசுறோம். சரி, கேன்சருக்கு புத்தகம் சொல்ற சாத்தியமான காரணம்: ஆழமான காயம், ரொம்ப நாளா மனசுக்குள்ள இருக்கிற கசப்புணர்வு, வெறுப்புகளை சுமந்துட்டு இருக்கிறது, இல்லனா என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி மனநிலை.
அதாவது மன்னிக்கவே முடியாத பழைய வலிகள், இல்லனா ரொம்ப நாள் நெகட்டிவ் எமோஷன்ஸ், இதெல்லாம் காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஆமா, அதுக்கு சொல்ற புதிய சிந்தனை முறை, நான் அன்போட மன்னிச்சு கடந்த கால எல்லாத்தையும் விடுவிக்கிறேன். என் உலகத்தை சந்தோஷத்தால நிரப்ப நான் முடிவு செய்றேன். நான் என்ன நேசிக்கிறேன், ஏத்துக்கிறேன்.
ஓ, இது ரொம்ப டீப்பான ஒரு இமோஷனல் ரிலீஸ், மன்னிப்பு, செல்ஃப் லவ் தேவைன்னு சொல்லுது.
ஆமா, ஆனா திரும்பவும் சொல்றேன், இது இந்த புத்தகத்தோட பார்வை மட்டும்தான்.
சரி சரி.
கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் பத்தியும் ஒரு குறிப்பு இருக்குது இல்ல? அதுவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
ஆமா, மலச்சிக்கலுக்கு காரணம் எதையுமே விட்டு கொடுக்க மனசு வராதது.
அப்படியா?
குறிப்பா பழைய எண்ணங்களை விடாப்பிடியா பிடிச்சிட்டு இருக்கிறது. சில சமயம் பணத்தை கூட விட்டு கொடுக்க மனசில்லாத கஞ்சத்தனம், பொதுவா விடுதலை செய்ய பயம், இதையெல்லாம் சொல்றாங்க.
இது ஒரு வகையில மனசளவுல எதையும் வெளியேத்த இல்ல விட்டு கொடுக்க மறுக்கிற ஒரு தன்மைன்னு சொல்ல வர்றாங்களா?
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த புத்தகம் இதுக்கு ஒரு பிராக்டிக்கல் டிப்ஸும் கொடுக்குது.
என்னது அது?
வீட்ல இருக்கிற தேவையில்லாத சாமானையெல்லாம் தூக்கி போடும்போது பழையதை விடுவிச்சு புதுசுக்கு இடம் கொடுக்கற அப்படின்னு சொல்லிக்கிட்டே செஞ்சா மனசுல இருக்கிற தடையும் நீங்கும்னு சொல்றாங்க.
ஓ, இது வெறும் பொருளை தூக்கி போடுறது மட்டும் இல்ல, மனசளவுல பழையதை விடுவிக்கிற ஒரு சிம்பாலிக் ஆக்ஷன் மாதிரி.
அதேதான்.
ஆக இந்த புத்தகத்தோட அணுகுமுறைய ஒருத்தர் எப்படி நடைமுறையில பயன்படுத்தலாம்? இதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் அந்த புத்தகத்திலேயே இருக்கா?
இருக்கு. இந்த புத்தகமே அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சில ஸ்டெப்ஸ் தெளிவா சொல்லுது.
சொல்லுங்க.
1, முதல்ல உங்க உடல் பிரச்சனைக்கு என்ன மன காரணம்னு புத்தகத்துல தேடணும்.
சரி.
2, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்துதுன்னு நேர்மையா பார்க்கணும். ஒருவேளை சரியா பொருந்தலன்னு தோணுச்சுன்னா அமைதியா உட்காந்து, சரி, இந்த நிலைய உருவாக்கின என் எண்ணங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு நமக்கு நாமே கேட்டுக்கணும். செல்ஃப் அனாலிசிஸ் மாதிரி.
புரியுது.
3, அந்த பழைய சிந்தனை முறை, அந்த பேட்டர்ன், அதை விடுவிக்க நான் தயாரா இருக்கேன்னு சத்தமா சொல்லணும். உதாரணத்துக்கு, இந்த நிலைய உருவாக்கின என் உணர்வுல இருக்கிற வடிவத்தை விடுவிக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு. 4, அதுக்கப்புறம் புத்தகத்துல கொடுத்திருக்கிற அந்த புதிய சிந்தனை முறை, அந்த அஃபர்மேஷனை அடிக்கடி ஃபீல் பண்ணி திரும்ப திரும்ப சொல்லணும். வெறும் வார்த்தையா இல்லாம அதோட அர்த்தத்தை உள்வாங்கி சொல்லணும்.
சரி.
5, கடைசியா நாம ஏற்கனவே குணமாகிற ப்ராசஸ்ல இருக்கோம்னு நம்பணும். அந்த நம்பிக்கையான மனநிலைய வளர்த்துக்கணும்.
இந்த ஸ்டெப்ஸ் வந்து ஒரு தெளிவான வழிமுறையா இருக்கு. இந்த புத்தகத்தை படிக்கும்போது சில முக்கியமான ஐடியாஸ், தீம்ஸ் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி இருந்துச்சு. அன்பு, லவ், அமைதி, பீஸ், சந்தோஷம், ஜாய், குறிப்பா சுய ஏற்பு, செல்ஃப் அப்ரூவல், இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி தோணுச்சு.
நீங்க சொல்றது மிகச்சரி. இந்த புத்தகத்தோட தத்துவத்தோட அடிநாதமே இந்த பாசிட்டிவ் உணர்வு நிலைகள் தான்.
அப்படியா?
இந்த பார்வைப்படி அன்பு வந்து பயத்தையும் கோபத்தையும் அந்த கசப்புணர்வையும் கரைச்சிரும். அமைதி வந்து பதட்டத்தையும் கவலையும் நீக்கிடும். சந்தோஷம் வந்து துக்கத்தையும் விரக்தியும் மாத்திரும். சுய ஏற்பு வந்து அந்த சுய விமர்சனம், குற்ற உணர்வு இதெல்லாம் போக்கிடும்.
அன்பு பாதுகாப்பை உருவாக்குது, லவ் கிரியேட் சேஃப்டிங்கிற ஐடியாவை நல்ல அழுத்தமா சொல்றாங்க. நம்மள நாமே நேசிக்கும்போது நம்மள சுத்தி ஒரு பாதுகாப்பு உணர்வும் நம்பிக்கையும் தானா உருவாகும்னு சொல்றாங்க.
ஆமா, நம்மள முழுசா நேசிக்கும்போது நம்ம வாழ்க்கையில நல்லிணக்கம், ஆரோக்கியம், செழிப்பு இதெல்லாம் இயல்பா வருங்கிறது தான் இந்த புத்தகத்தோட மையச்செய்தி. நெகட்டிவ் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் மாத்தி இந்த பாசிட்டிவ் ஸ்டேட்ஸை நாமளே தேர்ந்தெடுக்கிறது தான் ஆரோக்கியத்துக்கான வழின்னு அது சொல்லுது.
இந்த நீண்ட ஆழமான கலந்துரையாடலோட சாராம்சம் என்னன்னா, லூயிஸ் ஹேவோட Heal Your Body புத்தகம் சொல்றபடி நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் நம்ம உடல் நலத்துல ஒரு பிரிக்க முடியாத ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஆமா.
நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் சிந்தனை முறைகளை கண்டுபிடிச்சு அதை உணர்வு பூர்வமா மாத்தி புதுசா பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து பயிற்சி பண்றது மூலமா உடல் நலத்தை மேம்படுத்த முடியுங்கிறது தான் இதோட அடிப்படை செய்தி. அப்படிதானே?
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த புத்தகத்தோட கடைசியில ஒரு அழகான தியான பகுதி இருக்கு. அதுல வர்ற சில முக்கியமான வரிகள் நாம இப்ப பேசின தத்துவத்தை ரொம்ப அழகா சொல்லுது. அத உங்க கூட பகிர்ந்துக்கலாமா?
ஓ, கண்டிப்பா, கேட்க ஆவலா இருக்கும்.
என் இருப்போட மையத்துல அன்போட எல்லையற்ற கிணறு இருக்கு. நான் இப்போ இந்த அன்பு மேல வர அனுமதிக்கிறேன். அது என் இதயம், என் உடல், என் மனம், என் உணர்வு, என் முழு இருப்பையும் நிரப்புது. அது என்கிட்டருந்து எல்லா திசையிலையும் பரவுது. பல மடங்கா என்கிட்டயே திரும்ப வருது. நான் எவ்ளோ அன்பை பயன்படுத்துறனோ, குடுக்கறனோ, அவ்வளோ அதிகமா என்கிட்ட குடுக்கறக்கு. அதோட சப்ளைக்கு முடிவே இல்ல. நான் என்ன நேசிக்கிறேன், அதனால என் உடம்ப அன்போட கவனிச்சுக்கிறேன். நான் அதுக்கு அன்போட ஊட்டமளிக்கிற உணவுகளையும் பானங்களையும் கொடுக்கறேன். நான் அதை அன்போட அழகுபடுத்துறேன், பாத்துக்கிறேன். என் உடம்பு அன்போட ஆரோக்கியத்தோடையும் ஆற்றலோடையும் பதில் சொல்லுது. நான் என்ன நேசிக்கிறேன், அதனால நான் உண்மையிலே ரசிச்சு செய்யற என் கிரியேட்டிவ் திறமைகளையும் திறன்களையும் பயன்படுத்துற ஒரு வேலைய எனக்கு நானே கொடுக்கறேன். நான் என்ன நேசிக்கிறேன், அதனால நான் கடந்த காலத்தையும் எல்லா கடந்த கால அனுபவங்களையும் மன்னிச்சு முழுசா விடுவிக்கிறேன். நான் சுதந்திரமா இருக்கேன். நான் என்னை நேசிக்கிறேன், அதனால நான் முழுசா நிகழ்காலத்துல வாழுறேன். ஒவ்வொரு கணத்தையும் நல்லதா அனுபவிக்கிறேன். என் எதிர்காலம் பிரகாசமாவும் சந்தோஷமாவும் பாதுகாப்பாவும் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறேன். நான் பிரபஞ்சத்தோட அன்பான குழந்தை. பிரபஞ்சம் இப்பவும் எப்பவும் என்ன அன்போட கவனிச்சுக்குது.
வா, இது உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல்லா நம்பிக்கையா இருக்கு. நம்மள நாமளே நேசிக்கிறதோட முக்கியத்துவத்தையும் அதோட விளைவுகளையும் ரொம்ப அழகா சொல்லுது. சரி, இந்த ஆழமான அலசலோட கடைசியில உங்களுக்கான இன்றைய சிந்தனை இதுதான். இன்னைக்கு எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம உங்களோட சொந்த எண்ணங்களை கொஞ்சம் கவனிக்க முடியுமா? அந்த எண்ணங்களுக்கும் உங்க உடம்பு எப்படி ஃபீல் பண்ணுதுங்கிறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறது உங்களால கவனிக்க முடியுதா? ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்டா நீங்க மாத்தணும்னு நினைக்கிற இல்ல மாத்த முயற்சி பண்ணக்கூடிய ஒரு சின்ன நெகட்டிவ் சிந்தனை முறை என்னவா இருக்கும்? இது உங்களை பத்தி நீங்களே இன்னும் தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.